டெலிவரிக்கு அப்புறமா பெண்கள் எதிர்கொள்கிற பிரச்சனைகளில் உடல் எடை அதிகரிப்பு ரொம்பவுமே முக்கியமானது. அதிலும் ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வழக்கத்தை விடமே உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே ஜாஸ்தி ஆகிடும். எடை அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதிரடியாக அதை குறைக்கிற முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது. அதாவது ரொம்ப ஹார்ஸ் வந்துட்டு உடற்பயிற்சி செய்கிறதோ இல்லைனா வந்துட்டு சாப்பாடை வந்து அதிரடியாக குறைக்கிறதோ டயட்டுங்கிற பேரில் பட்னி கிடக்கிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செய்யும்போது என்னென்னா அது மேலும் பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும். ரெண்டாவது பாப்பாவுக்கு வந்துட்டு ஃபீட் பண்ண முடியாது. போதுமான அளவுக்கு சத்துணவுகளை சாப்பிட்டு மிதமான முறையில் எடை குறைப்பில் ஈடுபடணும். உடல் எடையை உடனே குறைக்கணுங்கிற எண்ணத்தில் ரொம்ப ஃபோர்ஸாக எதையும் பண்ணக்கூடாது. இப்போ க கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெகுலர் டயட்டே வந்துட்டு க அப்படியே ஃபுல்லாமே மாறி இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம முக்கியமான உணவு பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடிக்கணும். அதிக அளவு தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவுமே அவசியம். அது உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும், நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். பாப்பாவுக்கும் நம்மளால் வந்து தாராளமாக ஃபீட் பண்ண முடியும். அதே மாதிரி கீரை வகைகளை தவறாமல் உணவுல சேர்த்துக்கணும். மீன் உணவுகளையும் விரும்பி சாப்பிடணும். அதில் இருக்கிற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் பிரசவத்துக்கு பின்னாடி அதிகரித்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். பிரசவத்துக்கு பின்னாடி தாய்மார்களுக்கு தேவையான வேறு சில சத்துக்களும் அந்த மீன் வகைகளில் இருக்கு. அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்குற பெண்களோட உடல் ஆரோக்கியத்துக்கும் உடல் எடை குறைப்பிற்கும் கால்சியம் சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றது அவசியம். குறிப்பாக பால், தயிர் இதெல்லாம் வந்து ஜாஸ்தி குடிக்கணும். அதில் இருக்கிற கால்சியம் எலும்புகளை வலுவாக்கும், உடல் எடையையும் குறைக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு பால் தயிர் பிடிக்காது, இல்லை பால் தயிர் சாப்பிட்டா கெயின் வந்து ஜாஸ்தி ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ரெகுலராக ரெண்டு டம்ளர் ராகி கூழ் எடுத்துக்கலாம். ஏன்னா ராகி கூழ் சாப்பிடும்போது நம்மளுக்கு போதுமான அளவுக்கு கால்சியமும் கிடைக்கும். அதே மாதிரி உடல் எடையை வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி பண்ணாமல் ராகி கூழ் வந்துட்டு பார்த்துக்கும். அதனால காலையில் ஒரு டம்ளர், ஈவினிங் ஒரு டம்ளர் குடிக்கலாம். அதனால குழந்தைக்கு பாலும் ஜாஸ்தியாக இருக்கும். பெரும்பாலான பெண்களுக்கு வந்து முதுகுவலி பிரச்சனை வந்துடும். கால்சியம் சத்து குறைபாடு தான் அதுக்கு முக்கியமான காரணம். அதனால கால்சியம் சத்து இருக்கிற உணவுகளை டெலி ஆஃப்டர் டெலிவரி கம்பல்சரி எடுத்துக்கணும். புரோட்டீன் சத்துக்கள் நிறைஞ்ச உணவுகளும் உடல் எடை உடல் எடை குறையிறதுக்கு வழி செய்யும். பீன்ஸ், கோழி இறைச்சி, கோழி இறைச்சினா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. இதில் இருக்கிற கொழுப்பு சத்து குறைவாக இருக்கிறதோட புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால உடம்புக்கு போதுமான சக்தியை கொடுத்து உடம்ப எடை குறைப்பை வந்து துரித துரிதப்படுத்துது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா புரோட்டீன் அதிகமாக இருக்கிற இது எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ரெகுலராக ஏதாவது ஒரு பருப்பு வகைகள் எடுத்துக்கிட்டா போதும். நம்ம வந்து இப்போ சாம்பார் வச்சே தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம ஏதாவது பயிர் வகைகள் ஊற போட்டு எடுத்துக்கிறது, வேக வேக வச்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எலுமிச்சை வந்து உடல் எடையை குறைக்கிறதோட உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றதுக்கு துணை புரியும். வெது வெதுப்பான நீரில் எலுமிச்சை சாறை பிழிஞ்சு வச்சுட்டு அது கூட தேன் கலந்து அப்போதைக்கப்ப நம்ம குடிக்கலாம். அதுவும் இல்லைன்னா நம்ம வெறும் வயிற்றுல காலையில் குடிக்கிறது ரொம்பவுமே சிறந்தது. ஏன்னா அப்போ குடிக்கும்போது உடம்புல தங்கி இருக்கிற கொழுப்பை கரைக்கும், அது எடை குறைப்புக்கு முன்னோட்டமாகவும் அமையும். அதே மாதிரி உணவோட அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அதுக்கு ஈடாக காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் இந்த மாதிரி வந்து ஜாஸ்தி சேர்த்துக்கணும். அதாவது சாப்பிட்ற ஃபுட்டு கம்மியாக இருந்தாலும் வந்து பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுறதுனால குவாலிட்டியான ஃபுட்டை வந்து ஜாஸ்தி எடுத்துக்கணும். யோகாசனம், அப்புறம் வந்து ரொம்ப சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் வந்து ரெகுலராக செய்கிறத வழக்கமாக்கிக்கணும். அதே மாதிரி ஆஃப்டர் டெலிவரி வந்துட்டு நம்ம டெலிவரி முடிச்சுட்டு நம்ம ரொம்ப வந்து ஃப்ரீயாக இருந்துடக்கூடாது, உடம்புக்கு ரெஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது ஒரு தேர்ட்டி டேஸ் அந்த மாதிரி எல்லாம் ஓகே. அதே மாதிரி சிசேரியன் பண்ணவங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறது ஓகே. பட் அந்த டைமில் கூட நம்ம நார்மல் டெலிவரி ஆனவங்க ஆஃப்டர் தேர்ட்டி டேஸ் வந்து சின்ன சின்ன வீட்டு வேலைகள் வந்து நம்ம ரெகுலராக ரொட்டீனாக செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டு வேலைகள் செய்யலாம். ரொம்ப ரொம்பவுமே உடல் உழைப்பை கம்மி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடல் எடை வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தி ஆயிரும். அதே மாதிரி சிசேரியன் ஆனவங்களும் அந்த ஸ்டொமக்கை ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் நார்மலாக அவங்களால என்னென்ன வேலைகள் வந்துட்டு after two or three months செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம தாராளமாக செய்யலாம். நம்ம வந்து ரொம்ப பெட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாப்பாவை பார்த்துட்டு ரொம்ப சாப்பிட்டுட்டு பா ரெஸ்ட் எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து வெயிட் கெயின் ஆகிடும். அப்புறம் ஒன்ஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா அது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் கூட அதை க குறைக்கிறது ரொம்பவும் சிரமப்பட வேண்டிய விஷயம் ஆகிடும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.